பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே பாப்பக்காபட்டி மகா மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பாப்பாக்காபட்டி கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் மகா மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலை புனரமைத்து மகா கும்பாபிஷேகம் செய்வதற்கு கிராம பொதுமக்கள், முக்கியஸ்தர்கள் முடிவு செய்து கோவில் நிர்வாகத்திற்கு அனுமதி பெற்றனர். இந்நிலையில் கடந்த பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை காலை ஏழு மணி மணி அளவில் யாகசாலைக்கு முகூர்த்தக்கால் ஊன்றுகள் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி அளவில் குளித்தலை கடம்பர் கோவில் காவிரி ஆற்றிலிருந்து பக்தர்கள் தீர்த்த குடம் முளைப்பாரி எடுத்து வந்தனர். கடந்த இருபத்தொன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் பக்தர்கள் கொண்டு வந்த தீர்த்தத்தை யாகசாலையில் வைத்து சிவாச்சாரியார்கள் கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், அஸ்திர கோமம், வாஸ்து சாந்தி பூஜைகள் நடைபெற்றது. மாலை ஐந்து மணி அளவில் அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜை, ஹோமகும்ப பூஜை, அங்குரார் பணம், ரக்ஷா பந்தனம், கடஸ்தாபனம், கலா தரிசனம், யாகசாலை பிரவேசம், மண்ட பாஷனை, வேதக்காரர்ச்சனை, திரவியஹுதி உள்ளிட்ட உபசார பூஜைகள் பிரசாதம் வழங்குதல் நடைபெற்றது. இரண்டாம் கால பூஜை ஆக நேற்று இருபத்திரண்டாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் மங்கள இசை விக்னேஸ்வர பூஜை, விசேட சாந்தி உள்ளிட்ட உபச்சார பூஜைகள் பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்று மாலை ஐந்து முப்பது மணி அளவில் மூன்றாம் கால பூஜைகளும் நடைபெற்றது. இன்று காலை எட்டு மணி அளவில் நான்காம் கால பூஜையாக யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நிகழ்ச்சியும், ஒன்பது மணி அளவில் சிவாச்சாரியார்கள் கோபுர கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்கி கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகமும் செய்தனர். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் தீபாரணையும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு கோவில் தர்மகர்த்தாக்கள் டாக்டர் பார்த்திபன், பாப்பக்காபட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் இளங்குமரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறையை கோயில் செயல் அலுவலர் சந்திரசேகரன் மற்றும் கோவில் பணியாளர்கள், கோவிலுக்கு பாத்தியப்பட்ட முக்கியஸ்தர்கள், சுற்றுப்பகுதியில் உள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் விழா குழுவின் சார்பிலும் அன்னதானம் வழங்கப்பட்டது. குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் மேற்பார்வையில் காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் மற்றும் போலீசார்கள், ஊர்காவல் படையினர் உள்ளிட்ட அனைவரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.